உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னைச் சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். எண்ணி வருந்தினால் வருந்திக் கொண்டேதான் இருக்க வேண்டும். ஏறி மிதித்து விமர்சனங்கள் மீது நிமிர்ந்து நில். காலம் மாறும், முயற்சி கைகொடுக்கும், கனவு நனவாகும், உலகம் உன்னை உணரும் என்ற மேற்கோள்களின் அர்த்தத்திற்கும் உணர்ச்சிக்கும் சான்றாகும் வகையில் நம் நாட்டின் அடையாளத்தையும் பெருமையையும் உலக நாடுகள் மத்தியில் ஒரு தனித்துவ விளையாட்டின் மூலம் வேரூன்றியவர்கள்தான் இன்று நம் நிகழ்ச்சியில் நாம் கண்டறியும் பொக்கிஷங்கள்.
வணக்கம், என் பேர் சிவராமன். நான் வந்து செம்மஞ்சேரியில் இருக்கேன். அது வந்து சோழிங்கநல்லூர் பக்கத்தில் இருக்குது. என்னோடய அப்பா வந்து ஒரு டைலராக இருக்கார், அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. நான் வந்து government school Arignar Anna government higher secondary school தான் என்னோடய ஸ்கூலிங் படித்தேன். காலேஜ் வந்து முகமது சதக் சோழிங்கநல்லூரில் படித்து முடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியில் அட்மின் அண்டு ஹெச்ஆர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ கரண்ட்டாக. Frisbee எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு மூலியமாக Frisbee எனக்கு தெரிய வந்தது. பீச்சில் அப்புறம் அவர் கூப்பிட்டு வந்து Frisbee வந்து சொல்லிக் கொடுத்து அப்படியே நான் Frisbee விளையாட ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் Frisbee வந்து ஒரு கிளப் டீம், ஃப்ளைவெல்னு ஒரு கிளப் டீமில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய டோர்னமெண்ட்டை பெங்களூரில் ஒரு டோர்னமெண்ட் விளையாடினேன். நான் வந்து இப்போது வந்து கரண்ட்டாக நேஷ்னல் டீம் விளையாடிட்டுருக்கேன். நான் வந்து Frisbee ஒரு 12 வருஷமாக விளையாடிட்டுருக்கேன். நான் இது வரைக்கும் இந்தியாவுக்காக 7 டைம்ஸ் விளையாடிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் வந்து 2015 வந்து துபாயில் விளையாடினேன். அதான் என்னோடய ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல் பீச்சில் அதுவும். அதுக்கப்புறம் வந்து பேக் டு பேக் நிறைய இயர்ஸ் வந்து U24 opens இந்த மாதிரி நிறைய கேட்டகரியில் வந்து இந்தியன் அல்டிமேட்டை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். 2019 வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்தியா வந்து மெடல் வின் பண்ணாங்க. அந்த டீமில் நான் ஒரு பார்ட்டாக இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் கரண்ட்டாக விளையாடின இந்தியன் டீம் நேஷ்னல் டீம் வந்து சில்வர் மெடல் வின் பண்ணாங்க. அதுலேயும் நான் பார்ட்டாக இருந்திருக்கேன். அதில் நான் தான் கேப்டனாகவும் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணேன். நான் வந்து ஒரு ரொம்ப சவாலான சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2024 இந்த நேஷ்னல் டீம் போகிறதுக்கு முன்னாடி நான் டீமோட கேப்டனாக இருந்தேன். அப்போது வந்து இந்த டீம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஐயூன்னு சொல்லிட்டு இந்தியன் அல்டிமேட் வந்து ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணுறேன், இந்த கேம்பெயின் ஃபுல் ஸ்பான்சர்ட் கேம்பெயின் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் பிளேயர்ஸ் எல்லாமே ரொம்ப கமிட்டடாக டீமுக்கு ட்ரைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஃப்டர் ஒரு 1 or 2 months ட்ரைனிங்க்கு அப்புறம் அந்த டீம் அந்த ஐயூ சொல்லிட்டாங்க, அவங்களால ஸ்பான்சர்ஷிப் எதுவும் ஃபைன் பண்ண முடியல இந்த டீமுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் டீம் வந்து போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு. அப்புறம் கேப்டனாக கோச்சஸாக நாங்கள் பேசி டீமை கூப்பிட்டு போகணும் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணி 2 மந்த்ஸில் ஒரு அரௌண்ட் ஒரு 12 lakhs கிட்ட டீமாக ஃபண்ட் ரைஸ் பண்ணி இந்த டீமை வந்து இந்தியா ரெப்ரசன்ட் பண்ண கூப்பிட்டு போனோம். அதுதான் நான் ஃப்ரிஸ்பிலே ரொம்ப ஃபேஸ் பண்ண ஒரு சவாலான சுச்சுவேஷனாக நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் டீமில் இருக்க பிளேயர்ஸோட எமோஷன், அவங்க போட்ட அந்த ஹார்ட் ஒர்க், அது எல்லாம் ரொம்ப லைக் யாருமே வந்து ரெஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதனால் ஆஸ் அ பிளேயர்ஸாக, ஆஸ் அ கேப்டன்ஸாக, ஆஸ் அ கோச்சஸாக நாங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த டீமை கூப்பிட்டு போயிட்டு இந்த டோர்னமெண்ட் வந்து நாங்கள் பெட்டராக ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தோம். என்னோடய ஃப்யூச்சர் பிளான்ஸ் ஃப்ரிஸ்பியில் பார்த்தோன்னா, நான் நிறைய Frisbee விளையாடிருக்கேன், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம இந்தியன் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறது தான் என்னோடய பெரிய கோலாக இருக்குது. Frisbee இன்னும் இந்தியாவில் நிறைய பேரை விளையாட வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. இந்த ஸ்போர்ட்டில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஸ்போர்ட்லேயும் வெளிலேருந்து ஒரு ரெஃப்ரி இருப்பாங்க. எக்ஸாம்பிள் ஃபுட்பாலில் பார்க்கும்போது கூட ரெஃப்ரி வந்து பிளேயர்ஸ் பக்கத்தில் ஓடி வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்போர்ட்டில் அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. செல்ஃப் ரெஃப்ரி தான், நம்மள தான் நமக்கு வந்து ரெஃப்ரி. நம்மளே ரூல்ஸ் ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்தால் பிளேயர்ஸ்குள்ளேயே பேசி சார்ட் அவுட் பண்ணிப்பாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பிரிட் ஆஃப் the கேம்னு அப்படின்னு இருக்குது. டோர்னமெண்ட்டில் எப்படி ஒரு வின்னர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டனோ, அதே மாதிரி ஸ்பிரிட் ஆஃப் the game அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸு பெட்டராக ஃபாலோ பண்ணி யார் ஃபேராக விளையாடுறாங்களோ அவங்களுக்கும் ஒரு வின்னர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அவார்ட் கொடுப்பாங்க. அது இந்த ஸ்போர்ட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த ஸ்போர்ட்லேயும் இல்லாத ஒரு விஷயம். அதனால் இந்த ஸ்போர்ட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அல்டிமேட் என்பது பல தனித்துவமான அம்சங்களைக் கொண்ட ஒரு விளையாட்டு. இது ஒரு வரையறுக்கப்பட்ட தொடர்பு விளையாட்டு மட்டுமின்றி ஆண்களும் பெண்களும் ஒரே அணியில் ஒன்றாக விளையாடுகிறார்கள். நடுவர்களோ அல்லது வேறொருவரோ அவர்களை மேற்பார்வையிடுவதில்லை. வீரர்கள் தன் மனதின் நியாயத்திற்கேற்ப அவர்கள் விளையாட்டின் நேர்மையின் அடிப்படையில் தங்களையும் மற்றவர்களையும் அளவிட்டு மதிப்பிடுகிறார்கள். அல்டிமேட் விளையாட்டு கடற்கரை, நிலம், புல்தரை போன்ற 3 வெவ்வேறு நிலப்பரப்புகளில் விளையாடப்படுகிறது.
என் பேர் சங்கமித்ரா. நான் 35 இயர்ஸ். நான் வந்து Frisbee ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 11 years மேலே ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி. Frisbee வந்து ஜென்ரலாக ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் த்ரூவாக கேஷுவலாக இன்ட்ரடியூஸ் ஆன ஒரு ஸ்போர்ட் தான். பட் அதோட ஹோல் கான்செப்ட் லைக் டிஸ்கை எப்படி போடுறது, அது இல்லாமல் வந்து ஸ்பிரிட் ஆஃப் the கேம்னு ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து லைக் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி நான் அப்படியே ஸ்போர்ட்டை கண்டினியூ பண்ணேன். ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபியூ அதர் ஸ்போர்ட்ஸ் கூட ட்ரை பண்ணியிருக்கேன். ரோயிங் ஸ்டேட் லெவலில் பண்ணியிருக்கேன். ஸ்விம்மிங் கொஞ்சம் க்ளப் லெவலில் பண்ணியிருக்கேன். மற்ற ஸ்போர்ட்டும் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு Frisbee வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. லைக் ஒரு டிஸ்க்கு வந்து ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட் போடுறது ரொம்ப ஒரு நிறைய யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதை எப்படி இன்னும் பெட்டராக பண்ணலான்னு எனக்கு வந்து சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால நான் அந்த ஸ்போர்ட்டில் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். ஃப்ரிஸ்பியில் நிறைய பேர் நாங்கள் வந்து ஆக்சுவலாக இது ஸ்பான்சர்ட் ஸ்போர்ட்லாம் கிடையாது.
நாங்கள் எல்லாருமே ஒர்க்கிங் மெம்பர்ஸ் தான். ஸோ நானும் ஒரு ஒர்க்கிங் மெம்பர் தான். ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுவோம். இன்பிட்வீன் காலையில் இல்லை ஈவினிங் இல்லை நைட் எங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நாங்கள் ட்ரெயின் பண்ணுவோம். ஸோ ஐதர் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை ஒர்க்கிங் மெம்பர்ஸ் தான் இந்த கம்யூனிட்டியில். இப்போ வந்து ஸ்லோவாக சில பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நான் வந்து இந்தியா வந்து ஒரு 3 கேம்பெயின்ஸ் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன். 2019 பீச் டீமில் வந்து நாங்கள் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணோம், அந்த டீம்லேயும் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஃபிலிப்பீன்ஸில் மாஸ்டர்ஸ் டிவிஷனில் ஏஷியா ஓஷியனிக் சாம்பியன்ஷிப்பும் போயிருக்கேன் இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி. அங்கே நாங்கள் மெடல் ஜெயிக்கலை. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து ஜப்பானுக்கு போனோம். அதுவும் ஒரு beach team, Asia Oceanic team. அங்கே வந்து நாங்கள் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்போர்ட்டில் வந்து நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது. சிங்கிள் ஜெண்டரும் ஆடலாம், மிக்ஸ்டும் ஆடலாம், ஏஜ் கேட்டகரியிலையும் நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது. பட் இந்தியாவில் மெயினாக வந்து நாங்கள் மிக்ஸ்ட் அல்டிமேட் தான் ஆடுறோம். இந்த ஸ்போர்ட் வந்து ஜென்ரலாக நிறைய பேருக்கு வந்து லைக் மிக்ஸ்டாக ஒரு மேல் அண்ட் ஃபீமேல் பிளேயர் கலந்து எப்படி ஆடுறது. ஸோ ஒரு அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து எப்போவுமே பாயிண்டில் வந்து 4 பசங்க இல்லை 3 பொண்ணுங்க, இல்லைன்னா 4 பொண்ணுங்க 3 பசங்க அந்த மாதிரி தான் ஆடுவோம். மிக்ஸ்ட் அல்டிமேட் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஷிப், நிறைய கம்யூனிட்டி டெவலப் ஆயிருக்கு. அதே சேம் டைமில் கம்பேரிட்டிவ்னஸும் டெவலப் ஆயிருக்கு. நிறைய விமன் வந்து ஸ்போர்ட்டே தெரியாமல் இந்த ஸ்போர்ட் ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்கிட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ்னால் என்ன, நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பிலீஃப் கொடுத்துருக்கு இந்த ஸ்போர்ட்.
இதன் துவக்க புள்ளி 2007ஆம் ஆண்டு சென்னை கடற்கரை பகுதியில் 7 பேர் கொண்ட குழு தினமும் காலையில் அல்டிமேட் Frisbee எனும் இவ்விளையாட்டை விளையாடியதில் இருந்து துவங்குகிறது. அருகிலுள்ள ஆதரவற்ற குழந்தைகளுக்கான ஒரு பள்ளி வறுமை கோட்டிற்கு கீழிருக்கும் அவர்களின் மாணவர்களை விளையாட்டில் பங்கேற்க ஊக்குவித்தது. அக்குழந்தைகள் படிப்படியாக அவ்விளையாட்டிற்கு அடிமையாகி இறுதியில் அல்டிமேட் Frisbee அவர்களின் வாழ்க்கையின் போக்கையே மாற்றி அமைத்தது.
வணக்கம், என் பேர் அருள்மொழி செல்வன். எனக்கு 25 வயசு ஆகுது. நான் ஒரு 10 வருஷமாக Frisbee விளையாடிட்டு இருக்கேன். முதல்ல வந்து என்னோடய ஃப்ரெண்டோட பிரதர் வந்து நான் நல்லா ஓடுறேன் அப்படின்னு பார்த்து என்னை கூட்டிகிட்டு வந்தார். பீச்சுக்கு வந்த உடனே ரொம்ப புதுசாக இருந்தது. பசங்கள்லாம் பொண்ணுங்களோட சேர்ந்து விளாட்றாங்க. அண்டு ஒரு டிஸ்க்கு வந்து பறந்துட்டுருக்கு, அதை ஓடி போய் எல்லோரும் பிடிக்கிறாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் விளாட ஆரம்பித்தேன். விளையாட ஆரம்பித்தது உடனே எனக்கு அதோட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாகிட்டே போச்சு. இதில் எப்படியாவது நம்ம வந்து பெட்டர் பிளேயராக மாறி, நான் ஒரு நல்ல பிளேயராக மாறி இந்தியா ஒரு நாள் ரெப்ரசன்ட் பண்ணி இந்தியா பிளேயராக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவுகளோட விளாட ஆரம்பித்தேன். முதல்ல 2020 வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வந்து நெதர்லாண்ட்ஸில் நடக்கிறதா இருந்துச்சு. அதுக்கு வந்து எனக்கு விளாட்றதுக்கு, இந்தியாவுக்காக விளாட்றதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. நான் செலக்ட் ஆனேன். அப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தனால அது வந்து ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கல. ஆனாலும் எனக்கு காசு வந்து எங்கள் வீட்டில் ஹெல்ப் பண்ணி அனுப்புகிறேன்னு சொல்லிட்டுருந்தாங்க. வீட்டில் ஒரு நல்ல நிலமையில இருக்கனால. இருந்தாலும் அது கோவிட்லாம் வந்தனால அது ஒரு அந்த அந்த டோர்னமெண்ட் கேன்சல் ஆகிடுச்சு. ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டேன். முத முதல்ல இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணலான்னு இருந்தது வந்து கேன்சல் ஆகிடுறதுனால. ஆனாலும் நான் மனம் தரல விடாமல் திருப்பி திருப்பி நான் ட்ரைனிங்கை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தேன். கடைசியாக போன வருஷம் 2023 வந்து மறுபடியும் செலெக்ஷன் நடத்துனாங்க. இந்த வருஷம் ஜூன் மாதம் ஜப்பானில் போயிட்டு விளாட்றதுக்கு. ஸோ அதில் செலக்ட் ஆனனால போன வருஷத்துலேருந்து கண்டினியூஸாக ட்ரைனிங் வந்து நீங்கள் காலையில் நைட்டு மத்தியானம் எப்போ பீச் வந்தாலும் நான் இங்கே ட்ரெயின் பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரி டெய்லி ட்ரெயின் பண்ணி ஒரு நல்ல பொசிஷனில் ஜப்பானில் போய் நல்லா விளையாடி ஒரு நல்ல பொசிஷனில் ஃபினிஷ் பண்ணோம். சில்வர் ஃபினிஷ் பண்ணோம். இந்த ஃப்ரிஸ்பியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக கஷ்டங்கள் என்ன இருக்குது ஃபேஸ் பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஃபினான்ஷியலாக எல்லாருமே கஷ்டப்படுவோம். ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்காத ஸ்போர்ட்டுன்றனால எங்களுக்கு வந்து ஃபண்டிங் எங்கேருந்துமே காசு எங்கேருந்துமே வராது ஃப்ளோ. இப்போ நிறைய பேர் வேலை செய்கிறன்றனால அவங்களோட காசை போட்டு டோர்னமெண்ட்ஸ்க்கு அதுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கிறாங்க. பட் நிறைய இங்கே ஸ்டூடெண்ட்ஸும் இருந்திருக்காங்க. நானும் ஸ்டூடெண்ட்டாக இருந்தப்போ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். என் காலேஜில் கொஞ்சம் காசு கொடுப்பாங்க, எங்கள் ஃபேமிலியிலேருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்களே க்ரௌட் ஃபண்ட் பண்ணி என்னோடய கனவுகளை அச்சீவ் பண்ணுறதுக்காக நான் வந்து க்ரௌட் ஃபண்ட் பண்ணி தான் எப்போவுமே போகிறதா இருக்கும். Frisbee பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க ரெண்டு விதமாக மோஸ்ட்லி விளாடுவாங்க. அதில் ஒன்று வந்து கிராஸில் கிரவுண்டில் விளாடுறது, இன்னொன்று பீச்சில் விளாடுறது. பீச்சில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து இந்தியா வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக இருக்கும். அதில் மெயின் பார்ட்டு வந்து நம்ம சென்னை மக்கள் தான். 55லேருந்து 60 டோர்னமெண்ட் கிட்ட விளையாடியிருக்கேன். இந்தியாவிலையும் சரி, வெளிநாடுகள்லையும் சரி, யூஎஸ், ஃபிலிப்பீன்ஸ், யூரோப்லன்னு. அதுலேருந்து வந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் போக போக வர நிறைய சின்ன பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், எனக்கு கிடைச்ச நாலேஜை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் எப்போ முடியுமோ பீச்சுக்கு வந்து யாருக்காவது சொல்லிக் கொடுக்குறது அந்த மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய ஃப்ரீ டைமில். ஸோ நீங்களும் Frisbee விளாடணுன்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய பேஜஸ் இருக்குது. அல்டிமேட் Frisbee கம்யூனிட்டிக்கு TNFDA அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் டைப் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் இருக்கும். அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி எந்த கிளப்பில் நிறைய கிளப்ஸ் இருக்குது சென்னையில், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் எப்போ பீச்சுக்கு ஈவினிங் டைமில் ஒரு 7 மணிக்கு மேலே வந்தாலும் தலப்பாக்கட்டி சைடில் ஆப்போசிட்டில் நாங்கள் விளையாடிட்டு தான் இருப்போம். ஏதோ ஒரு கிளப் விளையாடிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அவங்கக்கிட்ட நேரடியாக வந்தும் பேசி ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஃபீஸும் எதுவும் இல்லை, ஜாயினிங் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. விளையாடும் போது நம்ம புதுசு புதுசாக மக்களை மீட் பண்ணுறது வந்து எனக்கு இந்த ஸ்போர்ட்டில் ரொம்ப பிடிச்ச விஷயம்.
நீங்களும் வந்து Frisbee ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கும் நம்புகிறேன். இது வந்து ஒரு காம்படிட்டிவான ஒரு ஸ்போர்ட்டாக இருந்தாலும் சும்மா ஜாலிக்கும் வந்து நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியும் நீங்கள் விளாடலாம்.
செதுக்க செதுக்கத்தான் சிற்பம் காட்சி அளிக்கிறது, முயல முயலத்தான் வெற்றி காட்சியளிக்கும் என்பது போல் 2015 யாரும் எதிர்பாராத வண்ணம் 32 நாடுகள் போட்டியிட்ட பிரான்சில் நடத்தப்பட்ட அல்டிமேட் உலகப் போட்டியில் நம் இந்திய அணி 5வது இடத்தை கைப்பற்றியது. அதையடுத்து 2019ஆம் ஆண்டு ஒசாகா ஜப்பானில் நடத்தப்பட்ட உலகப் போட்டியில் நம் அணி வெண்கலப் பதக்கத்தை வென்று உலக நாடுகள் மத்தியில் ஒளிரத் துவங்கியது.
ஹாய், என் பேர் ஹர்ஷா. நான் மெட்ராஸ்லேருந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மெட்ராஸ் தான். ஃப்ரிஸ்பிக்குள்ளே நான் எப்படி வந்தேன்னா, ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு ஒரு பாஸ்கெட் பால் பிளேயர். நான் ஸ்டேட் லெவல் ஆடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு இன்ஜுரி ஆச்சு, எனக்கு ஒரு டோர்னமெண்ட் போக முடியல. அப்போ நான் எதுக்கோ பீச்சுக்கு வந்திருந்தேன். பீச்சில் வரும்போது நிறைய பேர் Frisbee ஆடுறது பார்த்துருந்தேன். அண்ட் என் லைஃப் ஃபுல்லாக நான் ஸ்போர்ட்ஸ் ஆடிருக்கேன், ஃபுட்பால், பாஸ்கெட் பால் ஆடிருக்கேன். ஆனால் அந்த Frisbee ரொம்ப புதுசாக, அந்த தட்டு பறக்கிறதும் அது பார்க்குறது ரொம்ப புதுசாக இருந்தது. அப்படி ஆக்சிடென்ட்டில் ஒரு இன்ஜுரினால் வேறு ஸ்போர்ட் விட்டு சும்மா பீச்சுக்கு வந்து Frisbee கண்டுபிடிச்சேன். இப்போ கண்டுபிடிச்சதுலேருந்து இப்போ 10 வருஷம் அது 2013, 10 வருஷம் அது. அதுக்கப்புறம் மற்ற ஸ்போர்ட்டுக்கு போல் அது என்னன்னு தெரியல, இந்த ஸ்போர்ட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது வந்தேன். கண்டிப்பாக வந்து இந்த ஸ்போர்ட்டில் எதுக்கு நான் அவ்வளோ அட்டாச் ஆனேன்னா வந்து இந்த கம்யூனிட்டியை வந்து ரொம்ப இன்க்ளூசிவ். மற்ற ஸ்போர்ட்டில் வந்து நீ வேறு டீமா, நீ உங்கள் டீமோட ப்ராக்டிஸ் பண்ணணும், நீ இந்த டீமா, நீ அவங்களோட தான் இருக்கணும்ட்டு. இங்கே கம்யூனிட்டி டீம் டீமாக பிரித்து பார்க்காம எல்லாருமே சென்னை அல்டிமேட் கம்யூனிட்டின்னு பார்க்கும்போது ரொம்ப வெல்கமிங்காக இருந்தது. ஸோ அது கண்டிப்பாக ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் வந்து இந்த கேமில் வந்து ரொம்ப வித்தியாசமாக ரெஃப்ரி கிடையாது. ஸோ நம்மளே நம்ம ரொம்ப உண்மையாக இருக்கணும், ஆனஸ்ட்டாக இருக்கணும், நம்மளே நம்ம வந்து கரெக்டாக சீட் பண்ணாமல் ஆடணும். அது எனக்கு கொஞ்சம் ரொம்ப புதுசாக இருந்தது. எஸ்பெஷலி மற்ற ஸ்போர்ட் ஆடிட்டு இங்கே வரும்போது ரொம்ப புதுசாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த பல விஷயம் சேர்ந்து வரும்போது I think அப்படி தான் நான் வந்தேன் ஃப்ரிஸ்பிக்குள்ளே. நான் இந்த இந்தியா டீம் ரெப்ரசென்ட் பண்ணேன் 2024 ஏஷியா பீச் சாம்பியன்ஷிப்ஸில். அங்கே நாங்கள் சில்வர் மெடலில் முடித்தோம். இந்த கேம்பெயின் ஆக்சுவலி என்ன தான் சில்வர் மெடல் முடிச்சாலும் போகிற ஜேர்னி வந்து ஆக்சுவலி கொஞ்சம் நல்லா கஷ்டமாக, நல்லா இல்லை, கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு டிக்கெட்டு ஃபண்டிங் ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் போக போக அதெல்லாம் இல்லாத மாதிரி இருந்தது. ஆக்சுவலி நடு பாயிண்ட், மிட் பாயிண்ட்டில் வந்து நாங்கள் போகாத மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் கேப்டன்ஸு, எங்கள் டீமில் சில பேர் எல்லாம் போட்ட எஃபர்ட்னால எங்களால் ஃபண்ட் ரேஸ் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் போக முடிஞ்சது. அந்த 2-3 வாரம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது மென்டலி. போவோமா மாட்டோமா, போவோமா மாட்டோமான்ட்டு எதுவுமே கால் இங்கேயும் எடுத்து வைக்க முடியல, அங்கேயும் எடுத்து வைக்க முடியல. டீமில் நிறையா பேர் வந்து அவங்கவுங்க கரியரு, வேலை அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்க்காக இந்த கேம்பெயின்காக ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இந்த கேம் ரூல்ஸ் வந்து டிப்பிக்கலாக 7 on 7 ஆடுவோம். ஆனால் நாங்கள் ஆடின பீச் ஃபார்மேட்டில் 5 on 5, both 7 on 7, 5 on 5 mixed gender sport, அதாவது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சேர்ந்து ஆடுற ஸ்போர்ட்டு. ஸோ 5 on 5ல பார்த்தோன்னா 3 பாய்ஸ் 2 கேர்ள்ஸ், அடுத்த பாயிண்ட் 3 கேர்ள்ஸ் 2 பாயிண்ட்ஸ். ஸோ அந்த ரேஷியோ 3:2 மிக்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சேர்ந்து ஆடுற ஸ்போர்ட் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்தியாவில் ப்ரிடாமினெட்லி இந்த ஸ்போர்ட் ஆடுவோம்.
இதுலேயே 3 டிவிஷன் இருக்குது. மென்ஸ் தனியாக ஆடுற மாதிரி இருக்குது, கேர்ள்ஸ் தனியாக ஆடுறது இருக்குது, மிக்ஸ்டு தனியாக ஆடுற மாதிரி இருக்குது. இதில் ஆக்சுவலி கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் சேர்ந்து ஆடுறதுல வந்து நிறையா ஜெண்டருக்குள்ளே ரெஸ்பெக்ட் நிறையா வர மாதிரி இருக்குது. யூஸ்வலாக நம்ம வந்து கேர்ள்ஸ் விளையாடுறது பார்த்துருக்கோம், ஆனால் கேர்ள்ஸோட விளையாடுனது இல்லை. ஸோ கேர்ள்ஸோட விளையாடும் போது we're able to respect them more. Same girls பாய்ஸோட விளையாடும் போது we're able to understand more. So communication கொஞ்சம் பெட்டராக இருக்குது. எஸ்பெஷலி சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிக்கும் போது, எங்கள் டீமில் நிறைய சின்ன பசங்க இருக்காங்க. அவங்க சின்ன வயசுலேயே ஆரம்பிக்கும் போது அவங்க பெர்ஸ்பெக்டிவ், அவங்க வியூவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப பெட்டராக இருக்குது. ஸோ ஃபியூச்சர் ஆஃப் ஸ்போர்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து இந்தியா ஃபஸ்ட் டைம் வந்து டாப் 3, போன வாட்டி டாப் 3ல முடிச்சோம், இந்த வாட்டி சில்வர் மெடல் முடிச்சிருக்கோம். இப்போ இன்னொரு கிராஸ் டீம் போயிருக்கு. ஸோ முன்னாடிலாம் வந்து இந்தியா ஒரு இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் போனால் சும்மா போய் விளையாட்டு தான் வரும், பார்ட்டிசிபேஷன் தான், எந்த டீமும் அடிக்க மாட்டோம். இப்போ நம்ம போகும்போதுல எல்லா டாப் முன்னாடி இப்போ போகும்போது டீம்ஸ் அடிச்சுட்டு வரோம், இப்போ எல்லா டாப் டீம்ஸும் அடிச்சுட்டு வரோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து அந்த டாப் 3 டாப் 5 கன்சிஸ்டண்ட்டாக முடிக்கிறது. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா அந்த கன்சிஸ்டன்ட் ஃபினான்ஷியல் சப்போர்ட். இப்போ ஒரு கேம்பெயினில் காசு சேர்த்து வச்சு போக முடியுது, அடுத்த கேம்பெயினில் போக முடியாது, ஏன்னா காசு இருக்காது. ஸோ இப்போ ஒரு பிளேயர் ஒரு கேம்பெயினை டெவலப் பண்ணால் அடுத்த player if he doesn't have to worry about finances, he or she and can continue to grow, கண்டிப்பாக இந்தியா அதில் டாப் 5 நேஷனாக மாறும், அதில் ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ அதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட், பப்ளிக் சப்போர்ட் எல்லாம் இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
பெரும் நிதிச் சிக்கல்கள் அவர்களை சூழ்ந்து நிலைகுலைய வைக்க ஏற்றம் காண ஏங்கிக் கொண்டிருக்கும் இதயங்கள் சற்று ஏமாற்றம் அடைந்தது. ஆனால் எதையும் பொருட்படுத்தாதவாறு கடும் பயிற்சிகள் மேற்கொண்டு இவ்வருடம் 40 உலக நாடுகள் ஹிராஹாமா ஜப்பானில் நடைபெற்ற ஆசியா ஓஷனிக் 2024 உலகப் போட்டியில் நம் இந்திய அணி வெள்ளிப்பதக்கத்தை வென்று இந்திய வரலாற்றுக்கு பெருமை சேர்த்தது. இதில் பெருமைக்குரிய விஷயம் என்னவென்றால், இந்த அணியில் இருக்கும் 80-லிருந்து 90 விழுக்காடு வீரர்கள் நம் சென்னையைச் சேர்ந்தவர்கள்.
வணக்கம், என் பேர் சங்கீதா மனோகரன். நான் 14 இயர்ஸ், 14 வருஷமாக அல்டிமேட் Frisbee ஆடிட்டு இருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஸ்போர்ட் ரொம்ப பிடிக்கும். அண்ட் நான் ஃபஸ்ட்டு இல்லை, நான் நிறைய ஸ்போர்ட் ஆடி இருக்கேன். பட் நான் ரொம்ப பிடிச்சி காலேஜ்க்கு இல்லை ஸ்கூலுக்குன்னு ஆடின ஸ்போர்ட் வந்து பாஸ்கெட் பால். அண்ட் என் ஸ்கூலில் வந்து மிக்ஸ் ஜெண்டர் ஸ்போர்ட் தான் இருந்தது. ஸோ எனக்கு வந்து அது மாதிரி ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காலேஜ் போகும்போது திருப்பி இருக்காதா, இல்லை ஒரு மாதிரி ஜாலியாக விளையாடுற மாதிரி டெய்லி ஆடுற மாதிரி ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கும்போது தான், காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் நானும் என் ஃப்ரெண்டும் பிரேக் டைம், அந்த 15 மினிட்ஸ் லஞ்ச் டைம் கொடுப்பாங்கல்ல, அப்போ நாங்கள் வந்து ஒரு டிஸ்க் எடுத்து சும்மா த்ரோ போட்டுட்டு இருந்தோம். அப்போது என் காலேஜுக்கு ஒரு எக்ஸாம் எழுத வந்தவர் வந்து எங்களை பார்த்துட்டு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டாரு. ஏன்னா ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி வாலண்டியராக வந்து வெயிலில் ஒரு மணி வெயிலில் நின்று கருத்து போகிறோமா அப்படின்லாம் யோசிக்காமல் ஜாலியாக த்ரோ போட்டுட்டு விளையாடணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டோடு இருந்தது வந்து அவங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஸோ அதனால உடனே அந்த காலேஜில் படித்த ஒரு ஃப்ரெண்டை கால் பண்ணி, உடனே நீ கிரவுண்டுக்கு போ, அங்கே ரெண்டு பொண்ணுங்க விளையாடிட்டு இருக்காங்க, அவங்க யாருன்னு கண்டுபிடி, அதுவும் Frisbee வேற விளையாடுறாங்க. ஏன்னா பாதி பேருக்கு ஃப்ரிஸ்பினாலே என்னன்னு தெரியாத ஒரு டைமில் நாங்கள் அங்கே Frisbee ஆடிட்டு இருக்கோம். ஸோ உடனே அவங்க கால் பண்ணி ஒரு மாதிரி கொஞ்சம் இப்போ நடந்ததுன்னா மேபி கொஞ்சம் ஸ்கேரியாக ஸ்டாக்கரிஷாக இருக்கலாம், பட் அப்போது வந்து எங்களுக்கு விளையாட்டு அப்படின்னு ஒன்றும் தெரியல.
ஸோ உடனே அந்த பொண்ணு கீழே வந்து யாருன்னு பார்த்து, and then she just happen to be somebody that we knew, என்னோட சீனியராகவே இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இது மாதிரி சென்னையில் இங்கே பீச்சில் வந்து ஒரு பெரிய Frisbee கிளப்ஸ் இருக்குது, அவங்க நேஷ்னல்ஸ்லாம் ஆடுறாங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா நீங்கள் போய் அங்கே பாருங்கள் அப்படின்னும் போது தான் வந்து நான் பாஸ்கெட் பால் விட்டு ஃப்ரிஸ்பிக்கு ஃபுல்லாக மாறி இங்கே ஆட ஆரம்பித்தேன். ஸோ ஃப்ரிஸ்பினால சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்னா எனக்கு ஒவ்வொரு வாட்டி விளையாட வரும்போதே வந்து ஒரு பெரிய சந்தோஷம்தான். ஒரு நம்மளை தவிர இன்னொரு 13 பேர் ஃபீல்டுக்கு வராங்க, இல்லை ஒரு 20 பேர் வராங்க, எல்லாரும் அந்த டைம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சி ஒரு டிஸ்க் போட்டுட்டு அது பின்னாடி ஓடும்போதே ஒரு சந்தோஷம்தான். பட் அது இல்லாமல் I think எனக்கு பெரிய சந்தோஷம் ஃப்ரிஸ்பிலேருந்து வந்தது வந்து 2016இல் ஃபர்ஸ்ட் விமென்ஸ் டீம் அமிச்சோம் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்க்கு. அண்ட் அந்த டீமில் நான் இருந்தேன். அண்ட் அந்த டீம் ஆர்கனைஸ் பண்ணுறது அத்தனை விமென், யூஸ்வலாகவே வந்து விமென் இன் ஸ்போர்ட் அப்படின்ற வந்து ஒரு கம்மியாக நடக்கிற ஒரு விஷயம், இல்லை நிறைய சப்போர்ட் கிடைக்காத ஒரு விஷயம், ஃபினான்ஷியல், சோஷியல் நிறைய பேரியர்ஸ்னால இல்லை. ஸோ அது மாதிரி இருக்கும்போது putting together a women's team and அதுக்கான ஃபண்டிங் அது எல்லாமே பண்ணி அவங்கள லண்டன் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே நாங்கள் வந்து spirit of the award win பண்ணோம். So spirit of the award I think சொல்லியிருப்பாங்க மற்ற டீம்மேட்ஸ், அது வந்து as valuable as winning the tournament. So அந்த விமென்ஸ் டிவிஷனில் நாங்கள் ஸ்பிரிட் வின் பண்ணி அவ்வளோ எஃபர்ட் போட்டு ட்ரெயின் பண்ணி போனது அது ஒரு பியூட்டிஃபுல் மூமெண்ட். சிமிலர்லி நான் ஃபர்ஸ்ட் டைம் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஆடும்போதும் இது துபாயில் நடந்தது பீச் சாம்பியன்ஷிப். அண்ட் அதுதான் ஃபர்ஸ்ட் மிக்ஸ் டீம் இந்தியாவிலேருந்து போகிறது. ஸோ நாங்கள் வந்து ஒரு first 8 women stepping out of India in this jersey. And அப்படி இருக்கும்போது அங்கே ஜெர்சி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு ஒன்று நடக்கும். ஸோ எல்லாரும் வந்துட்டு இந்த கண்ட்ரிலேருந்து வந்திருக்காங்க, நாங்கள் இந்த ஜெர்சி கொடுக்குறேன், நீங்கள் உங்கள் ஜெர்சி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கும்போது இந்தியா விமென்ஸ் ஜெர்சி வந்து மொத்தமாகவே 8 தான் அங்கே இருந்தது. ஸோ எங்கள் டிமாண்ட் வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்தது. நான் வந்து இந்த 4 ஜெர்சி கொடுக்குறேன், இந்த பேக் கொடுக்குறேன், இந்த ஹுடி கொடுக்குறேன், ஒரு ஜெர்சி கொடுங்க அப்படின்னும் போது அது ஒரு மாதிரி சோகமான பட் ஃபனியான happy moment to realise that எங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது, எங்களுக்கும் ஒரு நீட் இருக்குது, எங்களையும் தேடுறாங்க அப்படின்னு ஒரு ரியலைசேஷன். இன்னொன்று வந்து அஃப்கோர்ஸ் இன்னொரு பெரிய சந்தோஷமான விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஆடும்போது இந்தியானா ஓகே ஸ்பிரிட்டடாக ஆடுவாங்க, கேம் நல்லா இருக்கும், இல்லை மக்கள் நல்லா இருப்பாங்க, அப்படிதான் எங்களை பற்றி இல்லை இந்தியாவை பற்றி உலகத்தில் தெரிஞ்சதே தவிர நாங்களும் வந்து எப்படி சொல்கிறது, சரிக்கு சரி ஆடுவோம், எங்களுக்கும் ஒரு கோல்டு மெடல் வின் பண்ணுறதுக்கு டேலண்ட் இருக்குது இல்லை ஸ்கில் இருக்குது அப்படின்றது வந்து வெளியில் போய் சேரல. 2017இல் ஃப்ரான்ஸில் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடக்கும்போது இந்தியானாலே யாருன்னு தெரியாது, ஓகே ஏன்னோ சின்ன பசங்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, வந்து விளையாட்டு போவாங்க, எங்கேயாவது முடிப்பாங்க, இல்லை இந்த ஸ்பிரிட் அவார்ட் வின் பண்ணுவாங்க, போடியம்க்கெலாம் சான்ஸே இல்லை அப்படின்னு ஒரு தருணத்தில் நாங்கள் இங்கேருந்து போன இந்தியாவிலேருந்து ஃபுல்லாக ஏற்கனவே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நாங்கள் ட்ரை அவுட்ஸ் வச்சு எல்லா ஸ்டேட்லேருந்தும் ஆளுங்க பிக் பண்ணி டீம் போவோம். ஸோ அங்கேருந்து போன டீம் வந்து முதல் முறையாக உலகத்துலேயே இல்லை இந்தியன் ஹிஸ்ட்ரிலேயே வந்து 5th முடிச்சது.
ஸோ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் அந்த ஹோம் டீம் ஃப்ரான்ஸை பீட் பண்ணிவிட்டு நாங்கள் குவார்ட்டர் ஃபைனல்ஸ்க்குள்ளே போகும்போது அது ஒரு பெரிய எனக்கே ஒரு பிலீஃப், எனக்கே ஒரு பெரிய சந்தோஷம். எங்கள் டீமுக்கு வந்து இது நடக்குமான்னு தெரியாத நேரத்தில் நடந்ததுனால அது ஒரு டிஃபைனிங் ஹாப்பி மூமெண்ட். அது இல்லாமல் அஃப்கோர்ஸ் லைக் நாங்கள் 2019இல் மெடல் பண்ணது, இல்லை இப்போ திருப்பி போய் அந்த ஏஷியா ஓஷானிக்கில் கம்பீட் பண்ணி சில்வர் மெடலாக அதை பெட்டர் ஆக்குனது, அது எல்லாமே வந்து ஒரு ஹாப்பி மூமெண்ட். ஃப்ரிஸ்பியில் ஃப்யூச்சர் பிளான்ஸ் அப்படின்னு பார்த்தா, because நான் ஒரு 14 இயர்ஸாக ஆடிட்டு இருக்கிறதுனால நான் ஏதாவது ஒரு கோல் செட் பண்ணால் will achieve that and then next goal, next goal, இப்படி தான் போயிட்டுருக்கு. So last time I think we இந்த வாட்டியே நாங்கள் 2024இல் ஜப்பானில் போய் ஏஷியா ஓஷானிக் பீச் சாம்பியன்ஷிப் ஆடும்போது கோல்டு மெடலோட வரணும் அப்படின்ற ஒரு கனவோட போனோம். பட் அது நடக்காத போது of course my next future plan is to make sure that we get India's first gold medal. So அது வந்து நான் ஒன்று ஆத்லீட்டாக ஃபீல்டில் கான்ட்ரிபியூட் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு கம்யூனிட்டி ஆர்கனைசராக, the funding part, the selection part, the coaching part, somehow I want to be part of that goal where I can get India's first gold medal. So நானும் அதில் ஒரு பார்ட்டாக இருந்தால் சந்தோஷப்படுவேன். அது இல்லாமல் பிகர் கோல் அப்படின்னு பார்த்தா I think இந்தியாவில் இப்போ ஐஎஸ்எல் இல்லை வந்து இப்போ யூடிடி நடந்துட்டு இருக்குல்ல, அது மாதிரி ஏதாவது ஒரு ப்ரொஃபஷ்னல் லீக் இங்கே பீச்சில் அப்படி செட் பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு இங்கே தான் ஆட ஆரம்பித்தோம், ஒன்றுமே கொடுக்கல, நாம தான் கொடுத்து ஆடிட்டு இருக்கோம். ஸோ இப்போது Frisbee வந்து ப்ரொவிஷனல் ரெக்கக்னிஷன் தான் இருக்குது ஒலிம்பிக்ஸில். ஸோ பெரிய கனவு வந்து ஒலிம்பிக்ஸில் ஆடணும் அப்படின்ட்டு இப்போ ஆட் பண்ணுறாங்களோ, பட் அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் வேர்ல்ட் கேம்ஸில் இருக்கோம், எங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது குவாலிஃபை பண்ணுறதுக்கு. ஸோ இந்த நெக்ஸ்ட் 4 to 8 years India வந்து வேர்ல்ட் கேம்ஸில் ஒரு ஸ்லாட் கிடச்சிதுன்னா I'll be very happy. Yeah, my own future plans is to just எப்படி சொல்கிறது, முடிகிற வரைக்கும் இல்லை முடியாத வரைக்கும் விளையாடிட்டே இருந்துட்டு அப்புறமா be part of the community, continue coaching younger people, அது மாதிரி ஏதாவது.
நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நாம் செய்யும் போது அது சாத்தியமாகிறது என்ற வரிகளை மையப்படுத்தி வரும் வருடங்களில் தங்கப் பதக்கங்களை வென்று உலக நாடுகளின் மத்தியில் நம்மை பெருமைப்படுத்தவும் கர்வம் கொள்ளவும் நமது கண்டறியாத பொக்கிஷங்களின் கனவுகள் உயிரூட்டப்படவும் மெய்ப்படவும் வாழ்த்துகிறது மக்கள் தொலைக்காட்சி.